நமஸ்காரம். ஒருத்தர் கேள்வி அனுப்பியிருந்தார். நாங்கள் புதிதாக வீடு கட்டப் போகிறோம். கீழ்த்தளத்தில் பூஜை அறை, மேல்தளத்தில் படுக்கை உள்ளுகள். அதில் ஒருத்தர் சொன்னார், பூஜை அறைக்கு நேர் மேலே எதுவும் கட்ட வேண்டாம், யாரும் நடக்கக்கூடாது, அது பெருமானுக்கு நாம் செய்யும் அபசாரமாகிவிடும். ஆகவே பூஜை அறை மட்டும் மிகவும் உயரமான சீலிங் வைத்து கட்டிவிடுவோம், இது சரியான்னு கேட்டிருந்தார். தனி வீடு கட்டும் அளவுக்கு முடியுமானால் அவர்களுக்கு இக்கேள்வி பொருந்தும். இன்று அவ்வளவாக அது சாத்தியமில்லை. தனி வீடு கட்டுபவர்களுக்கு இதெல்லாம் பண்ணலாம். முக்கியமாக யாராக இருப்பினும் கீழே பூஜை அறை இருக்குமானால் அதற்கு மேல் குளியல் அறையோ கழிப்பறைகளோ இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுவும் பிளாட்டுகளில் வாங்குபவர்களுக்கு பிளாட்டை கட்டினவர்களே அதை பார்த்து செய்திருந்தால்தான் உண்டு. அநேகமாக அவர்கள் அதை பார்த்து செய்து விடுவார்கள். நாம் கட்டுவதாக தனித்து கட்டுவதாக இருந்தால் இதை மட்டும் கண்டிப்பாக பார்த்து கொள்ளவும். பூஜை உள்ளு எவ்வளவு பெரியதாக இருக்க வேண்டும்னு கேட்டிருந்தார். சாலக்கிராம பெருமானாக இருந்தால் அவர் கிழக்கு பார்த்தோ, அது முடியாவிட்டால் வடக்கு பார்த்தோ இருக்க வேண்டும். கண்டிப்பா ஒரு மேடை வேண்டும். அந்த மேடையில் கோயில் ஆழ்வார்னு சொல்லுவோம், அழகான பெட்டி கதவுகளோடு, அதற்குள் பெருமானை எழுந்துருளப்படலாம். முன்னால் இருக்கும் மேடையில் பூஜைக்கு வேண்டிய பாத்திரங்களை எல்லாம் வைத்துக் கொள்ளலாம், பிரசாதங்களை வைக்கலாம். அந்த மேடைக்கருகிலே நாம் நிற்பதற்கு இடம் வேண்டும். மேடையின் முடிவில் விளக்கு வைப்பதற்கு இடம் இருக்க வேண்டும். மேடையில் கோலம் போட வேண்டும். இதுவரை இந்த இடம் கண்டிப்பாக தேவை. இதேபோல் தனி உள்ளு வைத்து கட்ட முடிந்தவர்களுக்கு இது சரி. ஒரு சிலர் சமையல் கட்டு தளிகை உள்ளுக்குள்ளேயே வைத்து விடுகிறார்கள், அதுவும் சரி.
ஒரு அலமாரியாக இருக்கலாம். அதில் ஒரு தட்டில் பெருமானை எழுந்தருள பண்ணி இழுத்தால் வெளியே வரும் அளவுக்கு மரத்தில் ஒன்று செய்து அதையே மேடையாக வைத்துக் கொள்ளலாம். தளிகை ஆனவுடன் அப்படியே கொண்டு வந்து வைத்து அமுது செய்ய பண்ணலாம். இப்படி அந்தந்த இருக்கும் இடத்துக்கு தகுந்தாற் போலே அமைத்துக் கொள்ள வேண்டியது. கதவு வைத்து கோயிலாழ்வார் பண்ண முடியவில்லை என்றால் இருக்கும் அலமாரியில் ஒரு திரை போடலாம். ஆனால் நமக்கென்று ரொம்ப பெரியதாக கட்டி கொடுத்து விட்டு கட்டிக்கொண்டு பெருமானை எழுந்தருள பண்ணுவதற்கு மட்டும் சின்ன இடம் அப்படி சிந்திக்க கூடாது. நமக்கே கொஞ்சமாகத்தான் இடம் இருக்கிறது என்றால் தாராளமாக அவரும் சிறு இடத்திலே இருப்பார். நமக்கு பெரிதாக இடம் இருக்கிறது என்றால் அவருக்கும் அந்த வசதியோடு தான் கட்ட வேண்டும். யாராக இருந்தாலும் அது வசதி இருக்கட்டும் இல்லாமல் போகட்டும், நாம் துவைத்து கொடியிலிருந்து எடுத்த துணியை உடுத்தி கொண்டு, மடியான துணியை உடுத்தி நாமும் நீராடி நெத்திக்கிட்டு கொண்டு சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள், மனசில் இருக்க வேண்டிய தியானம், செய்த பண்டங்களுக்கெல்லாம் சுத்தமாக செய்தல், பிரசாதத்தையோ புஷ்பத்தையோ சந்தனம் அரைத்தலோ அதெல்லாம் சுத்தமாக செய்தல், இதெல்லாம் வசதி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இதெல்லாம் பொதுவான சட்டங்கள். இந்த தினப்படி பண்ண வேண்டியதை எத்தனைக்கெத்தனை தூய்மையாக செய்கிறோமோ அத்தனைக்கத்தனை பெருமான் மகிழ்ச்சி அடைய போகிறார். எனக்கு வெள்ளியிலேயே கோயில் ஆழ்வார் வைத்தாயா, தங்கத்தில் வைத்தாயா, சந்தன மரத்தால் எனக்கு கோயில் கட்டினாயா, அப்படியெல்லாம் அவர் எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் இதை போலெல்லாம் நமக்கு பண்ணி கொண்டோமானால் அவருக்கும் பண்ண வேண்டும். இன்னும் கேட்டால் அவருக்கு பண்ணிவிட்டு நமக்கு பண்ணி கொள்ளாமல் இருக்க வேண்டும். மாற்றியாவது சொல்லி வைக்கிறேன். ஆகவே எதிலும் மன தூய்மையும் உடல் தூய்மையும் தியானமும் நம் முன்னோர்களுடைய ஸ்லோகங்கள் பாசுரங்கள் இவற்றை சொல்லுவதும் தினப்படி விடாமல் செய்வது. ஒரு பிள்ளையோ பெண்ணோ மெதுவே வளர்ந்து வருகிறார்கள். 5 வயசு, 8 வயசு, 10 வயசு, 15, 18.
அப்படி வளர்ந்து வரும்போது எந்த வயதில் ஆன்மீகம், பக்தி சொல்லிக் கொடுக்க வேண்டும்? பொதுவாக அதெல்லாம் புரிவதற்கு கஷ்டமாயிற்றே. அதனால் சற்று வயதாகி பொறுப்பு வந்து கடமையெல்லாம் தெரிந்து 30 வயசுக்கு மேல் அதை சொல்லிக் கொடுத்தால் தானே பயன்படும். ஆனால் இளமையில் கல் என்று சொல்லுகிறார்களே, அது எந்த படிப்பு? கணக்கு, அறிவியல், பூகோளம் இதெல்லாம் தானே சொல்லுகிறது. இளமையில் கல்னு ஆன்மீக அறிவை பற்றியா சொல்லியிருப்பார்கள்? புரிவதே கஷ்டமாயிற்றே என்று ஒரு பிள்ளையின் அம்மா எழுதியிருந்தார். 3 வயதுக்கே பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விடுகிறோம். அதிலிருந்து அவர்கள் வர்ணங்கள், ஷேப்ஸ், பேர்ட்ஸ், வெஜிடபிள்ஸ் என்று இதை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஓரளவு 5 வயதானவுடன் 1ஆம் வகுப்புக்கும் குழந்தை வந்துவிடும். எழுத படிக்க எல்லாம் தெரிந்து கொள்வார்கள். 10 வயசு வரை கூட ஓடும். அப்போதெல்லாம் நானும் சில பாசுரங்கள், ஸ்லோகங்கள், அப்படி கோவில்களை பற்றின தகவல்கள், கோவிலுக்கு கூட்டிட்டு கொண்டு போய் காட்டுவது, இதெல்லாம் செய்வோம். அதில் ஒன்றும் குறையில்லை. ஆனால் எழுதியவர் கேட்டிருந்தது ஆன்மீக கல்வியை பற்றி. ஏதோ 2 பாட்டு சொல்லிக் கொடுப்பதை பற்றி அவர் சொல்லவில்லை. அது 5 வயசுக்கும் சொல்லலாம், 3 வயசுக்கும் சொல்லலாம். கொஞ்சம் கடினமா இருக்கக்கூடிய புரிய வேண்டிய விஷயங்கள், ஆத்மானா என்ன, பரமாத்மா யாரு, இதை போல இருப்பதெல்லாம் மெதுவேதானே சொல்ல வேண்டும் என்று கேட்டிருந்தார். ஆனால் அவர் சொன்னபடிக்கு 30 வயது வரை தள்ளி போட முடியாது. தேவை ஏன் வருகிறதுன்னு சொல்லுகிறேன். கண்டிப்பாக 10 வயதுக்காவது தேவை வரும். அந்த வயதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். 10 வயதுக்குள் தான் யார் என்ற தேடுதல் பெண்ணுக்கும் பிள்ளைக்கும் அவ்வளவாக வராது. சாப்பாட்டில் பிடித்தம் இருக்கும், விளையாட்டில் ஆசை இருக்கும். சொன்னால் பள்ளிக்கூடத்துக்கு போய் வருவார்கள்.
அவ்வளவுதான். அதற்கு மேல் தான் யார் என்று சிந்திக்க ஆரம்பிக்க மாட்டார்கள். நான் இங்கு தான் யார்னு சொல்லுவது தான் ஆத்மான்னு சிந்திக்க தொடங்குவார்கள் நான் சொல்ல வரவில்லை. பொதுவாக இந்த சமுதாயத்தோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வது கூட, அந்த தான் யார் கூட அவர்கள் உள்ளத்தில் இருக்காது. ஆனால் சுமார் 11 வயதிலிருந்து 16-17 வயசு வரை தன்னை இன்னார்னு அடையாளப்படுத்திக் கொள்ள முயற்சிப்பார்கள். நன்றாக படிப்பவன், செயல் வீரன், தான் ஒரு லீடர், தான் பெரியவளாகிவிட்டோம், நான் பெரியவனாகிவிட்டேன், என் பின்னே 4 பேர் வருவார்கள், நான் சொன்னது எடுபடும், இப்படியெல்லாம் தன்னை பற்றி நினைத்து நான் நன்றாக படிக்கக்கூடியவன், இந்த சமுதாயத்தில் தன்